வெளி மாவட்டத்திற்கு அதனை எடுத்துச் செல்வது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாகியுள்ளன. இது தொடர்பாக நாங்கள் இன்று சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை கட்டுப்படுத்த கோரியும், சட்டவிரோதமாக யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல்லை எடுத்துச் செல்வதை உடனடியாக நிறுத்த கோரியும் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை கையளித்துள்ளோம். இலங்கையில் சுண்ணாம்பு படிவுகள் புத்தளத்தில் ஆரம்பித்து காங்கேசந்துறை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு என்று சொல்லி வட மேற்கு மாகாணத்திலும் வடக்கு மாகாணத்திலும் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. வேறு எந்த மாவட்டங்களிலும் இங்கிருப்பது போன்ற சுண்ணாம்புக்கல் இல்லை. இந்த சுண்ணாம்புக்கல் கட்டுமான தேவைகளுக்காகவும் சீமெந்தை உருவாக்குவதற்கான ஒரு கைத்தொழிலுக்குரிய மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அதே சமயம் சூழலியல் ரீதியாக கடல் நீர் நிலத்தடி நீருடன் கலப்பதை தடுக்கின்ற ஒரு அரணாகவும், நிலத்துக்கு கீழே நிலத்தடி நீருடனுடைய அந்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துகின்ற அல்லது ஓட்டத்தை தீர்மானிக்கின்ற விதமாகவும் இந்த சுண்ணாம்பு கற்கள் வந்து பயன்பட்டு வருகின்றன. ஆனால் விவசாயத்திற்கு இலகுவாக்குவதற்காக, விவசாயத்துக்காக அல்லது பயிர்ச்செய்கைக்காக சுண்ணாம்பு கல்லை கிளறுவதற்கு கொடுத்த அனுமதியை தவறாக பயன்படுத்தி இப்பொழுது சீமெந்து உற்பத்திக்கு தேவையாக அதிக அளவுக்கு சுண்ணாம்பு கல்லை அதல பாதாளத்துக்கு தோண்டுகின்ற நடவடிக்கையாக அது வந்து மாற்றம் பெற்றுள்ளது. உண்மையில் மிக மோசமாக தென்மராட்சியில் சரசால பகுதியில் இந்த பாதிப்பு எங்களினால் உணரப்படக்கூடியதாக இருக்கின்றது. அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அனுமதி இல்லாமலே, அந்த காணி உரிமையாளருக்கு தெரியாமலே சுண்ணாம்பு கற்கள் அகலப்பட்டிருக்கின்றன. மிக மோசமான ஆழத்துக்கு அது அகலப்பட்டிருக்கின்றன. அத்தோடு ஏற்கனவே வடக்கில் காங்கேசந்துறையில் இருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதில் இருக்கக்கூடிய பிரதான இடர்பாடு சுண்ணாம்புக்கல் பற்றாக்குறைதான். காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலப்பகுதியில் அதில் பாதாளத்திற்கு சுண்ணாம்பு கற்கள் தோண்டப்பட்டுள்ளன. இன்னும் அது நிரவப்படவில்லை. ஆகவே இன்னும் ஒரு தடவை நாங்கள் சுண்ணாம்பு கற்களை இங்கே அகழ்ந்து சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவோம்.